வணக்கம் மகளி. மதுரை வாடிப்பட்டியை சேர்ந்தவர் தான் சிவகுமார். இவர் திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கேட்ரிங் கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இதே கேட்ரிங் கம்பெனியில் மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த இளம்பெண்ணான கண்மணியும் வந்து வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரே கேட்ரிங் சென்டரில் வந்து ரெண்டு பேருமே வேலை செஞ்சதால் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியிருக்கு. அப்போ சிவகுமார் வந்து கண்மணி கிட்ட நம்ம திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு கண்மணியை வந்து சிவகுமார்ட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு அம்மா அப்பா கிடையாது, ஒரே ஒரு அக்கா மட்டும் தான் இருக்கிறாங்க. அதுவும் அக்காவும் வந்து இந்த காதல் திருமணத்தெல்லாம் விரும்ப மாட்டா. நம்மளுடைய காதலை வந்து என்னுடைய வீட்டில் போய் சொன்னாலும் அவள் கண்டிப்பாக அதுக்கு எதிர் எதிர்ப்பு தான் தெரிவிப்பா. அவங்க கூட என்ன கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டா. அதனால் நம்ம வந்து தனியாகவே நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம், என் வீட்டுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம், நம்ம கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா என் அக்கா கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே வந்து சிவகுமாரும் அப்படியா சரி, அப்போ நம்ம என்னுடைய சொந்த ஊருக்கே போய் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து கண்மணியை கூட்டிகிட்டு தன்னுடைய சொந்த ஊரான மதுரை வாடிப்பட்டிக்கு வந்து தன்னுடைய உற்றார் உறவினர்கள் எல்லாத்தையும் அழைச்சி கோயிலை வச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. திருமணம் செஞ்ச பிறகு ரெண்டு பேருமே வந்து சூலூர் கண்ணப்பாளையத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பஞ்சாலையில் வந்து வேலை கேட்டிருக்காங்க. அந்த நிர்வாகம் சரி புதுசாக கல்யாணமானவங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து வேலை கொடுத்துருக்காங்க. அந்த வேலை கொடுத்தது மட்டும் இல்லாமல் பஞ்சாலை குடியிருப்புலேயே வந்து அவங்கள தங்க வச்சுருக்காங்க. இப்படி ரெண்டு பேருமே வந்து அதே குடி அந்த குடியிருப்பில் தங்கி கிட்டத்தட்ட ஒரு மாதமாக வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து சிவகுமார்கிட்ட வந்து கண்மணி சொல்லியிருக்காங்க, என்னுடைய ஒரு கம்மல் வந்து மே மேட்டுப்பாளையத்தை கூடிய ஒரு அடகு கடையில் வந்து அடகு வச்சுருக்கேன், அதை நான் போய் மீட்டுட்டு வரேன், எனக்கு ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபா பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சரி, மனைவி போயிட்டு அந்த நகையை தானே மீட்டு வர போறா அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாரும் ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு விடிய காலையில் அஞ்சு மணிக்கே வந்து மேட்டுப்பாளையத்துக்கு போகக்கூடிய பஸ்ஸில் வந்து தன்னுடைய மனைவியான கண்மணியை வந்து ஏற்றி விட்டுருக்காரு. நான் மறு இன்னைக்கு சாயந்தரமே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மனைவி வந்து இரவாயும் வந்து வரவே இல்லை. சரி, மறுநாள் வெயிட் பண்ணி பார்த்துருக்காரு, மறுநாள் வரலை. என்னடா இது போன பொண்டாட்டியை காணமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் மறுநாள் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவர் மனைவியை தேடி மேட்டுப்பாளையம் போயிருக்காரு. அங்கே போய் தன்னுடைய அக்கா இருக்கிறதா சொன்ன அந்த அட்ரஸை போய் விசாரிச்சிருக்காரு. அது வந்து ஒரு போலியான அட்ரஸும் அங்கே அந்த அந்த கண்மணிக்கு வந்து அக்காவே அங்கே கிடையாது அப்படிங்கிற உண்மையும் தெரிந்து அதிர்ச்சி ஆயிருக்காரு. மறுபடியும் என்னடா நம்ம மனைவியை காணமே, மனைவி இப்படி நம்மக்கிட்ட பொய் சொல்லிட்டாலே வேற எங்கே போயிருப்பா அப்படின்னு தெரியலேன்ட்டு சரின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து அவர் சூலூர் கண்ணப்பாளையத்துக்கே வந்திருக்காரு. அங்கே வந்த பிறகு அவருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து காத்திருக்கு. அதாவது அவருடைய பக்கத்து வீட்டில் வசித்து வந்த தினேஷ் அப்படிங்கிற நபரையும் காணலை அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி வந்து தேடிட்டு வந்திருக்காங்க. என்னடா இது நம்மளுடைய மனைவியும் காணோம், பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த தினேஷ் அப்படிங்கிற நபரையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. கண்மணி எப்படி சிவகுமார் கிட்ட வந்து நான் நகையை மீட்க போறேன் அப்படின்னு சொல்லி பன்னெண்டாயிரம் ரூபா வாங்கிட்டு போனாங்களோ அதே மாதிரி வந்து தினேஷும் வந்து தன்னுடைய நண்பர்கிட்ட போயிட்டு என்னுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதை வந்து நான் ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும், ஒரு இருபதாயிரம் ரூபா கடன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இருபதாயிரம் ரூபா கடன் வாங்கிட்டு வந்து அவரும் காணாமல் போயிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கண்மணியும் சிவகுமார், அதாவது கண்மணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. தன்னுடைய மனைவியை, தன்னுடைய கணவனான தினேஷை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியும் வந்து சூலூர் காவல் நிலையத்தை போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து சிவகுமார் வந்து கம் போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, தினேஷும் அது தினேஷும் என்னுடைய மனைவி எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஒரே பஞ்சாலை தான் வந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டு வரோம். நாங்கள் வந்து தினேஷ் அடிக்கடி என்னுடைய மனைவி கிட்ட வந்து சகஜமாக பேசுவார். நானும் வந்து பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறாச்சே, நாளை பின்ன நமக்கு ஏதாவது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பெருசாக கண்டுக்கல. ஆனால் அந்த பழக்கம் வந்து அவங்களுக்குள்ள கள்ளக்காதலாக மாறி என்னுடைய மனைவியையும் அவளும் வந்து ஓடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த இந்த என்னுடைய தினேஷ் மேலே வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இப்படி கல்யாணமாகி ஒரே மாதத்தில் பக்கத்து வீட்டு பையனோட வந்து அந்த பெண் ஓடி போனது அந்த பகுதியில் ஒட்டுமொத்த பகுதியிலையும் வந்து அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து அந்த பஞ்சாலை நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து எங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் நடக்கக்கூடிய மூணாவது சம்பவம். இந்த மாதிரி தான் வந்து காதல் பண்ணிட்டு வராங்க, நாங்களும் சரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் வேலை கொடுக்குறோம். ஆனால் இந்த மாதிரி திடீர்னு பார்த்தா கூட வேலை செய்கிறவனுடைய ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரி காதலிச்சுட்டு வரக்கூடிய பெண்கள் தான் வேற ஒருத்தனுடையும் சீக்கிரமாகவே வந்து காதல் கொண்டு இந்த மாதிரி ஓடி போகிறாங்க. இது வந்து மூணாவது சம்பவம் நடக்குது. இனிமே வந்து எங்களுடைய பஞ்சாலையிலேருந்து வேலை செய்ய வர யார் வந்தாலும் சரி அவங்களுடைய பின்புலத்தை நாங்கள் வந்து விசாரிச்சுட்டு தான் நாங்கள் வந்து இனி நாங்கள் வேலைக்கே சேர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அந்த நிர்வாகத்தை வந்து நிர்வாகம் வந்து இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.